Hey guys, welcome to my channel. Yes, வெறும் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி, சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின இந்த ரெனால்ட் கிவிட் கார் பார்த்தீங்க சொன்னால் ஓட்டோ கியர் மாடல் இலங்கையில் ஓடத்தில் விற்பனைக்காக இருக்குது. இது எண்ணூறு சிசி பெட்ரோல்லே இயங்கக்கூடியது இந்த கார். இது எங்கே விற்பனைக்காக இருக்குது, எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கிது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்க சொன்னால் அதிகமான பெரிய ப்ரைஸ் எல்லாம் சொல்லல, ஒரு அளவான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைச்சும் கேட்டு எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறால. I think price okay அந்த மாதிரி தான். ஓகே, இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோ கிளிப்பு நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் இருக்குன்னு சொன்னால் என்ன கண்டாக்ட் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்களும் உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோ கிளிப்பு நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Car பார்த்தீங்கன்னா சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களையும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் கார் விற்பனைக்காக இருக்குது. காருடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் கிவிட் ஆர்எக்ஸ்டி. கரெக்டான மாடல் ஆர்எக்ஸ்டின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் இந்த காருடைய ஃபுல் ஃபங்க்ஷன் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுது. இது இப்போ வரையும் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது. ஜெனூன் மைலேஜ், எந்த விதமான மீட்டர் சுற்றி அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் ஜெனூன் மைலேஜ் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறமேல என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் பவர் ஸ்டேரிங் வசதி இருக்குது, பவர் ஷட்டர் மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். ஃபோக் லாம்ப்ஸ் வசதி இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது பெட்ரோலில் ஓடக்கூடிய ஒரு வாகனம். எண்ணூறு சிசி. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது, அப் டு டேட். அதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் ரூஃபோ சரி, முன்னுக்கு dashboard, steering mat, seats, carpet எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் உங்களுக்கு உடனடியாக விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நம்ம சொல்ல போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் சொல்ல ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனுன் பையர்ஸ். இப்படி ஒரு ரெனால்ட் கார் தான் தேடி கொண்டு இருக்கிறீங்க, உங்களோட ஃபேமிலிக்கு ஒரு கார் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை விற்பனை செய்யறவங்க கழிச்சு இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம், forty one lakhs sixty five தௌசண்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இப்படி ஒரு கார் தான் தர்றீங்க, இந்த ப்ரைஸுக்கு ஓகேன்னு சொன்னால் இதை விட கொஞ்சம் குறைச்சும் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் சொல்லியிருக்காங்க. இதை இதை விட குறைப்போம்னு சொல்லும்போது சில ஆயிரங்கள் குறைப்பாங்க. உங்களை ஓகேன்னு சொன்னால் நம்பர்களுங்க நம்பர் தாரேன், நேரடியாக கால் பண்ணி நீங்கள் விற்பனை செய்வங்களை கதைச்சி இவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைக்கலாம். நேராக போய் பார்த்தும் இந்த காரை போய் பார்த்துட்டு அதில் குறைகள் இருந்து நான் சொன்னதை விட குறைகள் இருந்துன்னு சொன்னால் அதையும் சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட அவங்க சொன்ன ப்ரைஸை நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். I think இந்த ப்ரைஸ் ஓகே, கட்டாயம் கொஞ்சம் குறைப்பாங்க. ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற நான் கண்டாக்ட் நம்பர் தரேன். நேரடியாகவே நீங்கள் கண்டாக்ட் பண்ணி நீங்களே டீல் பண்ணுங்கள். இந்த Renault Kwid R X T auto gear காரை பற்றி தான் இப்போ நாங்கள் பார்த்துனாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இருக்கா லைக் பண்ணிவிடுங்க.